நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொலசன அள்ளி நெடுஞ்சாலையில் சொகுசு காரில் கடத்தி வரப்பட்ட ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான 156 கிலோ குட்கா மற்றும் சொகுசு கார் பறிமுதல். டிரைவர் மற்றும் கூட்டாளி கைது. தர்மபுரி மாவட்டம் மாராண்ட அள்ளி அருகே கொலசன அள்ளி நெடுஞ்சாலையில் மாராண்ட அள்ளி இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணியம் மற்றும் போலீசார் இன்று மாலை தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வெள்ளிசந்தை நோக்கி வந்த சொகுசு காரை போலீசார் சோதனை செய்தனர். அதில் ஹான்ஸ், தூலிப் உள்ளிட்ட 2 லட்சம் மதிப்பிலான 156 கிலோ குட்கா பொருட்கள் கடத்தி வந்தது தெரிய வந்தது. டிரைவரை பிடித்து விசாரித்ததில் கிருஷ்ணகிரியை சேர்ந்த கொத்தப்பள்ளியை சேர்ந்த சிராஜ் வயது 25 என்பதும், உடன் வந்தவர் கர்நாடகா மாநிலம் சிக்ககொல்லா அட்டி கிராமத்தை சேர்ந்த திலக்குமார் வயது 24 என்பதும், இருவரும் பெங்களூரில் இருந்து ஈரோட்டிற்கு குட்கா பொருட்களை கடத்தி சென்றதும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து குட்காவுடன் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொகுசு காரையும் பறிமுதல் செய்து போலீசார் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர். News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.